மிஷன் படம் பிளாக் பஸ்டராக என்னுடைய வாழ்த்துக்கள். ஸோ பொங்கலுக்கு வந்து என்னுடைய 2 ஆக்ஷன் படங்கள் வருது. 2 படமும் பிளாக் பஸ்டர் ஆகணும் அப்படின்னு நான் இறைவனை வேண்டிக்கிறேன். ஸோ இது வந்து ஒரு என்னுடைய ஹோம் டைரக்டர், நான் ஆல்மோஸ்ட் அவரோட 10 படம் வேலை செஞ்சுட்டேன். என் 2வது படத்துலேருந்து என்னுடைய எல்லா பிக்கெஸ்ட் ஹிட்ஸும் விஜயோட தான். எல்லாமே லைக் பூக்கள் பூக்குமா இருக்கட்டும், all the greatest songs or the best songs have been from Vijay and me. And அதில் என்ன முத்துக்குமார் சார் ஒண்டி மிஸ் பண்ணுறோம் இந்த காம்பினேஷனில். பட் தொடர்ந்து நானும் விஜய் வேலை செஞ்சிட்ருக்கோம். ஸோ இந்த படம் பெரிய பிளாக் பஸ்டர் ஆகணும். அருண் விஜய் சார் கூட 3 படம் இப்போ தொடர்ந்து பண்ணிகிட்ருக்கேன். அவருக்கு யானை வந்து பெரிய ஹிட்டு, நல்லா ஷேர் பண்ணுச்சு. So I'm very happy. First time அவர் கூட சேரும்போதே அவருடைய ஹையஸ்ட் கலெக்ஷன் படத்தில் நான் இருந்தேன்றது ரொம்ப சந்தோஷம். திருப்பி மிஷன், திருப்பி பாலா சார் படம் தொடர்ந்து வேலை செய்கிறோம். அப்புறம் லைக்கா அவங்களோட நான் வந்து எனக்கு இன்னொரு பேருக்கு ஒரு படம் நான் நடித்து ஒர்க் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் இப்போ ஒர்க் பண்ணுறேன். தமிழ்குமரன் சார் கூட பாலா சார் படத்தில் நடிச்சிருந்தேன் சேர்ந்து. So best wishes to Lyca and such a good production. Shirdi Sai production வந்து they been very kind to me. So இந்த படம் எல்லாருடைய எஃபர்ட்டுக்கு, சில்வா மாஸ்டர் எஃபர்ட்டுக்கு, ஆண்டனி சார் எல்லாருக்குமே இது வந்து ஒரு பெரிய ஹிட் ஆகணும் நான் வேண்டிக்கிறேன். பொங்கல் வந்து இந்த 2 படமும் பெரிய ஹிட் ஆகணும். Thank you, thank you.
Hello everyone. I'd like to thank Vijay sir for the opportunity, and I enjoyed working in the film. All the cast were very supportive. AV sir was too good to work with, and it was just an amazing journey. Thank you.
Hello everyone. First of all, thanks Vijay sir for the opportunity. இவ்வளோ பெரிய படம் இதில் ஒர்க் பண்ணது வந்து feels grateful for me. And almost இத்தனை பெரிய ஆர்டிஸ்டோட இவ்வளோ பெரிய ஒரு க்ரூவோட ஃபஸ்ட் டைம் ஒர்க் பண்ணுறது was very very I feel so grateful to have been a part of this film. Also thanks to our producers and the whole production team. Main thanks to my art team for supporting me. Day and night work பண்ணி கீர்த்தி, குரு எல்லாரும் they supported me a lot. Also thanks to my London art team, Vaishnavi and Tarun. I couldn't be a part of London shoot, but அவங்க they pulled it off together. And so yeah, very grateful for the opportunity. Thanks once again to Vijay sir. Thank you sir.
எல்லாருக்கும் வணக்கம். Thanks once again Vijay sir. இந்த படத்தில் உண்மையிலே ஒர்க் பண்ணது பெரிய சந்தோஷம். ஏன்னா ஒரு grand fight master AL Vijay sir கூடயும் கிராண்ட் ஃபைட்டர் அருண் விஜய் சார் கூடயும் ஒர்க் பண்ணியிருக்கிறேன். ஏன்னா நான் இப்போ செகண்ட் டைம் இந்த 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 மாதிரி ஒரு படம், அதாவது இந்த இவ்வளோ ஃபுல் ஃபைட்டாக பண்ணுறது விஜய் சார் கூட நான் செகண்ட் ஃபிலிம். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சின்னதாக ஃபைட் வச்சுருப்பாங்க. மேக்ஸிமம் ஃபைட் அவரே கோரியோகிராஃப் பண்ணிடுவார். பட் இருந்தாலும் நான் போய் கொஞ்சம் எக்ஸிக்யூட் பண்ணி கொடுப்பேன் அப்பப்போ. இந்த படத்தில் கொஞ்சம் நிறைய ஃபைட் வச்சுருக்கிறாரு. ஸோ இந்த படத்தில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபைட்டு தான் என்ஜாய் பண்ணுவீங்க நீங்கள் பாருங்கள். எப்படினாலும் ஒரு பாட்டு போட்டு காட்டினாங்க, இருந்தாலும் கண்ணில் தண்ணி வர வைப்பார் அவர். இருந்தாலும் நிறைய ஃபைட் பண்ணியிருக்கிறோம். அந்த ஃபைட்டுக்காக நிறைய ப்ராக்டிஸ் பண்ணி கை கால் எல்லாத்தையும் டேமேஜ் பண்ணிக்கிட்டாரு நம்ம அருண் விஜய் சார். ஒரு தடவையும் படத்தில் இதில் பார்த்துருப்பீங்க, மேக்கிங்கில் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஐஸெல்லாம் எடுத்து வச்சு நிறைய நிறைய அந்த மாதிரி நிறைய காயங்கள். ஒரு நாள் அவங்க அம்மா கூட ஃபோன் பண்ணாங்க, மாஸ்டர் கொஞ்சம் பார்த்து பண்ணக்கூடாதான்னு. என்ன சொல்கிறேன்னு தெரில எனக்கு. ஏன்னா அவர் நம்ம சொல்லுவோம், சொல்லி சொல்லி சார் கொஞ்சம் இது இந்த இடத்துல பார்த்து பண்ணுங்க அப்படின்னு சொன்னாலும் ரோல் கேமரா ஆக்ஷன்னு அவர் ஒரு வேகத்துக்கு மாறிடுறாரு. ஸோ அந்த கட்டோடு தான் வந்திருக்கிறாரு. சரியாயிரும் கூடிய விரைவில். அப்புறம் இந்த படத்தில் நம்ம லைக்கா ப்ரொடக்ஷன்லேருந்து அவங்க பண்ணியிருக்கிறாங்க. தமிழ்குமரன் சார் அவங்களுடைய எல்லா படங்களும் சரி, அதே மாதிரி நம்ம கோபுரம் ஃபிலிம்ஸு நம்ம கோகுலன் சார் எடுக்கிற எல்லா படங்களும் சரி, எல்லாமே பெரிய பெரிய ஹிட் ஆகிக்கிட்டு இருக்குது இப்போது. ஸோ அவங்க ரிலீஸ் பண்ணி கொடுக்குறாங்க, மிகப்பெரிய சந்தோஷம். இந்த படத்தில் ஒர்க் பண்ண ருச்சி ஆகட்டும், அப்புறம் சரவணன் ஆகட்டும், சந்தீப் டிஓபி சார், சந்தீப் சார்லாம் பயங்கர சப்போர்ட் பண்ணார் இந்த படத்தில். அப்புறம் முக்கியமாக ஒரு ஆள் சொல்லணும், நம்ம இந்த படத்தில் தான் இயக்குனர் சார் வந்து முத முதல்ல இன்னொரு கதையை டைரக்ட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம மகாதேவ்னு ரைட்டர். ஸோ அவங்களோட கதையை இயக்கியிருக்கிறாங்க. அவங்களும் மிக அற்புதமான சப்போர்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஆண்டனி அண்ணனை பற்றி நான் பெருசாக சொல்ல வேண்டாம், அவங்களே எல்லாம் பேசிட்டு குட்டியாக பேசிட்டு குட்டியாக போயிட்டாங்க. இப்போ தான் பார்த்தேன் நான் ஜிவி சாரோட ஒர்க்கு. ஸோ எல்லாருக்கும் என்னோடய வாழ்த்துக்கள். இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும். நீங்கள்லாம் பாருங்கள், பார்த்து சந்தோஷப்படுத்துங்க. Thank you very much.
எல்லாருக்கும் வணக்கம். மிஷன் படத்தில் ஒரு பியூட்டிஃபுல்லான சாங் வந்து எனக்கு கொடுத்ததுக்கு AL Vijay uncle and GV Prakash அங்கிளுக்கு I would like to say a very big thanks. And of course Ravi G அண்ணா கூட பாடுறதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. It's always a delight. So thank you.
இது குட்டியா இருக்கும்போது வந்துறீங்களா ஏஎல் விஜய் அங்கிள் கிட்ட? இப்போ பாருங்க எவ்வளோ பெரிய பொண்ணு, இன்னும் நிறைய இருக்கு உங்களுக்கு பாடுறதுக்கு. பட் அந்த பாடல் கண்ணே செல்ல கண்ணே ரொம்ப அழகா இருக்கு, எங்களுக்காக ஒரு வரி ப்ளீஸ்.
கண்ணே செல்ல கண்ணே, தாயும் இனி நீயே, கண்ணே எந்தன் கண்ணே, வாழ்வில் என்றும் நானே, வெண்ணிலவே வெண்ணிலவே நம் வாழ்விலே மறைந்ததே, மூன்றாம் பிழை நாள் வருமோ எண்ணி எண்ணி மறைந்ததே. Thank you.
பியூட்டிஃபுல்மா, thank you so much. More songs, more awards waiting for you. Thank you so much. All the very best. Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் எல் அர்ஜுனன்.
நான் மிஷின் படத்தில் அருண் விஜய் அங்கிளோட டாட்டராக பண்ணியிருக்கேன்.
எப்படி இருந்தது எக்ஸ்பீரியன்ஸ்? விஜய் ஒர்க் பண்ணது எப்படி இருந்தது? ஸ்ட்ரிக்டா இருந்தாரா?
ஏஎல் விஜய் சார் டைரக்டிங், அவங்க என்னை அவங்களோட பொண்ணு மாதிரி என்னை பார்த்துக்கிட்டாங்க. அருண் விஜய் அங்கிள் ஃபைட்டிங் பண்ணும்போது பார்த்து ஃபைட்டிங் பண்ணுங்க. ஏதாவது டவுட் இருக்குன்னா என்ன கேளுங்க.
உங்ககிட்ட என்ன டவுட் கேட்பாங்க அவங்க? உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கா? இருக்கா? ஆ, சொல்லுங்க.
நான் தான் தம்பியோட பயமாக சண்டை போடுவேனே.
ஆ.
இயல், ஏதாவது டவுட் இருந்தால் ஒன்று கேட்கணுமா? ஆ? இயல் பிரமாதமாக பண்ணியிருக்காங்க படத்தில். அந்த பாண்டிங், படமே வந்து அந்த எமோஷன் எங்களுக்குள்ள அந்த பாண்டிங் தான். அதை வந்து விஜய் சார் அற்புதமாக பண்ணியிருக்காரு. அண்ட் I was, ஏன்னா எவ்வளோ நைட் ஷூட்ஸ் இந்த படத்தில் போயிருக்கோம்னு எங்களுக்கு தெரியும். அண்ட் குழந்தையா இருந்தாலும் அவ்வளோ அழகாக கோஆப்ரேட் பண்ணி, I think maximum will try to wrap fast, சீக்கிரமாக ரேப் பண்ணிடலாம்னு நினைப்போம். பட் சில காரணத்தினால கொஞ்சம் நேரம் வந்து அவங்கள முழிக்க வைக்கிறதுக்காக நான் விளையாட்டு காட்டி, விஜய் விளையாட்டு காட்டி, செட்டே விளையாடிக்கிட்டு இருக்கோம் அவங்கள முழிக்க வைக்கிறதுக்கு. But such a wonderful baby Arjun, she's wonderful talent. She has a long way to go. Thank you so much. படம் நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் எவ்வளோ அழகாக பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்கன்னு. Thank you இயல்.
Welcome.
தேங்க்யூம்மா.
Thank you. ஆ, போயிருங்க.
You said you need to talk something about Amy Jackson. What is that?
Amy Jackson aunty வந்த உடனே நான் அவங்களே பார்த்துன்னு இருந்தேன். அவங்க ஏன் என்னையே why are you looking at me அப்படி கேட்டாங்க.
நீ என்ன சொன்ன?
You look so beautiful அதான் சொன்னேன்.
ஒன்றும் இல்லை, ஜிவி பிரகாஷ் சார் பற்றி தான்.
மேடம்க்கு அடுத்த வாட்டி.
ஏன்னா அந்த சாங் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ரிலீஸ் ஆகி நாங்கள் கேட்கும்போது இயலோட அம்மாவும் சரி எங்கள் அம்மாவும் சரி அழுத ஆரம்பித்தது தான், அழுதுகிட்டே இருந்தாங்க. அதை தான் சொல்லணும்னு நினச்சேன். பட் இவ அழுதுருவா போல இருக்கு, திரும்ப அழுக வேணாம். Thank you sir, thank you AL Vijay sir, thank you Arun Vijay sir.
Thank you.
பேசு பேசு.
இன்னும் முடிக்கலீங்களா? இன்னும் இருக்கா?
Thank you.
சொல்லுங்க. What you want to say?
Bharath uncle,
Ah
Ah ah
you are the villain, but I'm not even afraid of you.
wow, ஒரு handsome villain.
thank Nimisha.
Nimisha aunty, belated happy birthday. உங்கள் கூட ஆக்ட் பண்ண ரொம்ப happy.
Thank you,
Thank you.
Thank you. முடிச்சிட்டிங்க?
Happy new year.
ah,
Thank you.
happy new year. Thank you Iyal, thank you, all the best.
thank you, thank you sir, thank you so much.
கியூட்டாக இருங்க இதே மாதிரி என்னைக்கு message. Okay.